ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையிலும் வந்து இனிமேல் வந்து பத்திரப்பதிவு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு புதிய நடைமுறையை தமிழக அரசு கொண்டு வர இருக்கிறாங்க. அது சம்மந்தமான விவரங்கள் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிங்க. வீடு மனை வாங்குவோர் வந்து அதற்கான பத்திரங்களை வந்து சார் பதிவாளர் அலுவலகங்களில் ஞாயிற்றுக்கிழமையே பதிவு செய்வதற்கான வசதியை வந்து விரைவில் வந்து அறிவிக்கப்படுது. தமிழ்நாடு முழுவதும் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு சார் பதிவாளர் அலுவலகங்கள் வந்து செயல்பாட்டில் இருந்துகிட்ருக்கு. சொத்து வாங்குவோர் அது தொடர்பான அடிப்படை விவரங்களை வந்து ஆன்லைன் வழியாக பதிவேற்ற செய்யணும். சொத்தின் மதிப்பு அடிப்படையில் முத்திரை தீர்வை பதிவு கட்டணங்களையும் வந்து ஆன்லைன் வழியிலே செலுத்தணும். இதன் பின் பத்திரப்பதிவுக்கான நாள் நேரம் ஒதுக்கப்பட்டு அதற்கான டோக்கனை வந்து வழங்குறாங்க. இதில் குறிப்பிடப்பட்ட நாள் நேரத்தில் சார் பதிவாளர் அலுவலகம் சென்று பத்திரப்பதிவை வந்து நீங்கள் வந்து முடிச்சுக்கலாம். இது நடைமுறையில் இருந்துகிட்ருக்கு. திங்கள் முதல் வெள்ளி வரை சார் பதிவாளர் அலுவலகங்கள் செ செயல்பட்டு வருது. சொத்து வாங்குவோர் வேலைக்கு விடுப்பு எடுத்து வந்து பத்திரப்பதிவு மேற்கொள்ள வேண்டிய சூழல் தற்போது இருக்குது. இதை வந்து புரிஞ்சுக்கிட்ட பதிவுத்துறை மக்களுக்கு சிரமத்தை குறைக்கும் வகையில் சனிக்கிழமையை வந்து பத்திரப்பதிவு மேற்கொள்ளும் திட்டத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறிமுகப்படுத்தினாங்க. முதல் கட்டமாக நூறு சார் பதிவாளர் அலுவலகங்களில் இருந்த இந்த வசதி வந்து அமலானது. இதற்கு பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சதால சார் பதிவாளர்களும் பணியாளர்களுக்கும் இது இது வந்து முழு ஒத்துழைப்பும் கொடுத்து வந்தாங்க. இது குறித்து பதிவுத்துறை அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சொத்து வாங்குவோர் மத்தியில் சனிக்கிழமையில் பத்திரப்பதிவு செய்வதற்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இதை மேம்படுத்தும் வகையில் ஞாயிற்றுக்கிழமையுமே வந்து பத்திரப்பதிவு மேற்கொள்வதற்கான வசதியை வந்து அறிமுகப்படுத்த ஆலோசித்து வருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடுமுறை நாள் என்ற அடிப்படையில் ஆயிரம் ரூபாய் கூடுதல் கட்டணம் செலுத்தி பத்திரப்பதிவு மேற்கொள்ள மக்களிடம் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமையும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டால் சொத்து வாங்குவோர் சிரமமின்றி பத்திரப்பதிவு மேற்கொள்ள வழி ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்தெந்த அலுவலகங்களில் இதை செயல்படுத்துவது என்பது குறித்து ஆராய்ந்து தமிழ்நாடு அரசு வருது. அரசின் அனுமதி கிடைச்ச அரசின் அனுமதி கிடைச்சோன்னு இதற்கான அறிவிப்பு வந்து விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, இந்த செய்தி பயனுள்ளதாக இருந்தால் மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.